அன்பானவர்களே, லஞ்சத்தையும் ஊழலையும் மட்டும் பேசுங்க. சிலர் எங்கிட்ட கேட்பது, சிலர் தான். அதான் லஞ்சம் ஊழல்ன்றது என்னங்க? Mandatory. Mandatory means what? ஏன்னா அது இல்லாமல் உலகமே இல்லைங்க. எத்தனையோ கால கால காலமாக மேண்டேட்டரி மனிதன் உருவாக்கியது, மக்கள் உருவாக்கியது, அதிகாரிகள் உருவாக்கவில்லை. அதிகாரிகள் வந்து அவர்கள் வேலையை வந்து கரெக்டாக செய்யணும்னா அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், கொஞ்சம் தாமதம் ஆகும். அது உடனே எனக்கு குயிக்காக வேணும், இப்போவே வேணும், இன்றைக்கே கரண்ட் வேணும்னா அந்த அந்த ஆஃபீஸருக்கு லஞ்சம் கொடுத்து வாங்கிறது. இப்பயே புள்ள பார்க்கணும் அப்படின்னா டாக்டருக்கு லஞ்சம். எதில் லஞ்சம் இல்லை, எதில் ஊழல் இல்லை சொல்லுங்கள். இதை யார், இதை கற்றுக் கொடுத்தவங்க யார்? மக்கள் தானே. மக்கள் இந்த உலகத்தில் மகா மகா கேவலமானவர்கள் மக்கள். எல்லா கெட்ட விஷயத்தையும் அதிகாரிகளுக்கு அமைச்சர்களுக்கு கற்றுக் கொடுத்தோம் மக்கள். மேண்டேடரி. இவன் தாங்க எல்லா அயோக்கிய பையன், இவன் தான் ஜாவணும். இதை விட்டுட்டு போய் நம்ம எவனை திட்டினா வரப்போகுது? இந்த பரம்போக்கு திருந்தினா மட்டும்தான் இங்கே எல்லாமே திருந்துவான். இவனை என்ன எவன் திருத்துவான்? இயற்கை தான் திருத்தணும். இந்த சுனாமி கினாமி மழை கிழ இந்த மாதிரி ஏதாவது லாரி ஆக்சிடென்ட்டு, இல்லை கிணத்துல கார் விழுந்து சாவறான்னா அப்படி இவன் செத்தாதான். அப்படின்னா லஞ்சத்தை ஊழலை ஒழிக்க முடியாதுங்க. மக்கள் கேவலமானவன் மக்கள். மற்றவனெல்லாம் போய் திட்டிக்கிட்டே தான் வரும்.